வாழ்க்கையில் உன் எதிரில் இருப்பவர்களை விட உன் அருகில் இருப்பவர்களிடம் கவனமாக இரு. வெளிப்படையான எதிரிகளை விட பொய்யான அன்பை காட்டி கூடவே இருக்கும் துரோகிகள்தான் ஆபத்தானவர்கள். பிறருடைய காயங்களை எளிதில் கடக்கும் நாம் நம் காயங்களை கடப்பது மட்டும் கடினமாகிவிடுகிறது. வெளியில் ஏற்படும் காயங்களை தாங்கிக் கொள்ளும் நம் மனதால் நம் மனதுக்குள் ஏற்படும் காயங்களை மட்டும் தாங்க முடிவதில்லை. உன்னுடைய மன உளைச்சல்களை மற்றவர்களிடம் பகிரும்போது உனக்கு மன ஆறுதல் கிடைத்துவிடும். ஆனால் உன்னுடைய பலவீனத்தை தான் நீ எல்லோரிடமும் பகிர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. எத்தனை முறை ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் நீ அடுத்தவர்களை ஏமாற்ற நினைக்காதே. அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. எல்லோருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நாம் தேவைப்படும் போது மட்டும் நம்மிடம் வந்து பேசுபவர்களின் தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது எந்த விதத்திலும் அவசியமில்லாதது. வாழ்க்கையில் எதையும் நீங்கள் எளிதாக தொலைத்து விடாதீர்கள். நீங்கள் தொலைத்துவிட்ட எதுவும் மீண்டும் எளிதாக கிடைப்பதில்லை. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. நான் எல்லோருக்கும் நல்லது மட்டுமே செய்கிறேன், எனக்கு ஒரு உதவி என்று கேட்டால் யாருமே செய்வதில்லை என்று வருந்தாதீர்கள். இதில் மற்றவர்கள் மீது தவறு இல்லை, உங்கள் மீதுதான் தவறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மனதை எப்போதும் உற்சாகமாக வைத்திருங்கள். உங்களின் மனம் உற்சாகமாய் இருந்தால் சுமைகள் கூட சுகமாக தெரியும். மனம் சற்று தளர்ந்துவிட்டால் சுகங்கள் கூட சுமையாகத்தான் தெரியும். கோபக்காரர்கள் என்பவர்கள் வேறு யாரும் இல்லை. பொய் சொல்லத் தெரியாமல் மனதில் பட்டதை அப்படியே பேசுபவர்கள், ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள், நம்மை நம்பியவர்களை ஏமாற்றத் தெரியாதவர்கள். மொத்தத்தில் இவர்கள்தான் உண்மையில் நல்லவர்கள். ஆனால் மற்றவர்கள் பார்வையில் மட்டுமே கோபக்காரர்கள். ஆதி உணர்வுகளில் ஒன்றான அன்பு ஒருவருக்குள் ஒருவரை அடிமைப்படுத்தும் போதுதான் தோற்றுவிடுகிறது. யாரையும் அடிமைப்படுத்தாத, யாருக்கும் அடிமையாகாத அன்புதான் நீண்ட நாள் நிலைத்திருக்கும். ஆயிரம் குழப்பங்களும் ஆயிரம் கஷ்டங்களும் மனதை சூழ்ந்து கொண்டாலும் என்ன என்று யாராவது கேட்கும்போது ஒரு சிறு புன்னகையோடு ஒன்றுமில்லை என்ற ஒற்றை வார்த்தையை மட்டுமே விடையாக கொடுக்க வேண்டியிருக்கிறது. வாழ்க்கையில் எல்லாம் ஒருவருக்காக என்று இருந்து விடாதீர்கள். அந்த எல்லாமும் அதே ஒருவரால் கூட கைவிடப்படலாம். யாரையும் வாழ்க்கை முழுக்க கூடவே இருக்கப் போகிறார்கள் என்று நினைத்து விட வேண்டாம். பிறர் உங்களுக்கு சுமையாக இருப்பதையும் பிறர் உங்களுக்கு தரும் சுமைகளையும் நினைத்து வாழ்க்கையே வெறுத்து விடாதீர்கள். சுமையற்ற வாழ்க்கை சுவையற்று போகும். எந்த சுமைகளையும் சுமந்து கடந்து செல்ல பழகிக்கொள்ளுங்கள்.
மூட்டை பூச்சியைப் போல் யாரையும் துன்புறுத்தி வாழக்கூடாது. எலியைப் போல் யாருடைய பொருட்களையும் திருடி வயிற்றை நிரப்பக்கூடாது. கரையான்களைப் போல் பிறர் பொருட்களை நாசப்படுத்தி வாழக்கூடாது. தேனீக்களைப் போலவும் எறும்பைப் போலவும் ஒவ்வொரு நாளும் உழைத்து உண்பதே அமைதியான நிம்மதியான வாழ்க்கை. இறுதி நாட்களில் பாயிலேயே படுத்து கிடக்கும்போது பழைய சோறு கொடுக்க கூட ஆள் இருக்காது. பாடையில் போன பின்னே படையலும் பாயாசமும் வடையும் செய்து வைப்பது எதற்கு என்றுதான் இன்னமும் தெரியவில்லை. இந்த உலகில் பணம்தான் பெரிது என்று நினைக்கும் சில மனிதர்களுக்கு தெரிவதில்லை யமதர்மன் லஞ்சம் வாங்க மாட்டார் என்று. பணத்தின் பின்னால் ஓடி ஓடி உங்களை நேசிக்கும் மனங்களை விட்டு மறைந்து விடாதீர்கள். நாம் செய்த நல்ல செயல்களை விட நம்முடைய தவறுகளை மட்டுமே மற்றவர்கள் நினைவில் வைத்திருப்பார்கள். ஆகவே ஒருபோதும் பாராட்டுக்களை பற்றி பெருமை கொள்ளவும் வேண்டாம். அதே சமயம் விமர்சனங்களைக் கண்டு ஒருபோதும் மனசோர்வு அடையவும் வேண்டாம். இன்று முதல் தன்னால் முடிந்தவரை சிறந்ததை மட்டும் செய்வோம் என்று மனதில் உறுதி செய்து கொள்ளுங்கள். போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலம் இல்லாத உறவு, கைமாறு கருதாமல் செய்யும் உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நல்ல நட்பு, எதிர்பார்ப்புகள் ஏதும் இல்லாத அன்பு, இவைகள் மட்டும் நம்மோடு இருந்துவிட்டால் நமது வாழ்க்கையே சொர்க்கம்தான். மகிழ்ச்சி என்பது நம் மனநிலையை பொறுத்ததுதான். நாம் அடைகின்ற மகிழ்ச்சிக்கும் வெளி உலகத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதே மிகப்பெரிய உண்மை. பொறுமை என்பது வேறு ஒன்றும் இல்லை, உனக்கு வலிப்பது பிறருக்கு தெரியாமல் பார்த்து கொள்வது, நீ அழுகின்ற சத்தம் உனக்கு மட்டுமே கேட்கும்படி பார்த்து கொள்வது, நீ முகம் புதைத்து அழுவதற்கு இன்னொரு தோளை தேடாமல் இருப்பது, உன் கண்ணீர் கதைகளை இன்னொருவரிடம் அழுது புலம்பாமல் இருப்பது, எவ்வளவு பெரிய காயங்கள் ஏற்பட்டாலும் சிரித்துக்கொண்டே கடந்து செல்வது. இந்த பக்குவத்திற்கு பெயர்தான் பொறுமை. அடுத்தவரின் மனநிலையை யாரும் அறிவதில்லை, அதை அறிந்து கொள்ளவும் யாரும் விரும்புவதில்லை. ஆனால் தன் மனம் நினைப்பதை மட்டும் பிறருக்கு வலிக்கும் என்பதை கூட உணராமல் அப்படியே பேசிவிடுகின்ற மனிதர்கள்தான் இங்கு அதிகம். உங்கள் கவனத்திற்கு தகுதியற்றவர்களுக்காக உங்கள் நேரத்தை வீணடிப்பதை நிறுத்துங்கள். உங்கள் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களுடன் நீங்கள் செலவழிக்கும் நேரம்தான் உண்மையில் விலைமதிப்பற்றது என்பதை உணருங்கள். ஒருவர் மீது நாம் கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கும்போது அது துரோகமாக மாறினால் அது நமக்கு ஆறாத ரணங்களை தந்துவிடும். அப்பாவித்தனமாக அனைவரையும் அப்படியே நம்பிவிடாதீர்கள். இல்லை என்றால் கடைசியில் காயப்பட்டு நிற்பது நீங்களாகத்தான் இருக்கும். ஒரு நல்ல விவாதம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது தெரியுமா? நமது கருத்தை ஆழமாக சொல்வதில் இல்லை, அடுத்தவர்களின் கருத்தை நாம் ஆழமாக உள்வாங்குவதில்தான் இருக்கிறது.
எனக்கு உன்னை பிடித்ததால் நீ எனக்கு மட்டுமே வேண்டும் என்று சொல்லும் உறவை விட நீ எனக்கு இல்லை என்றாலும் உன்னை எனக்கு பிடிக்கும் என்று சொல்லும் உறவின் பாசம்தான் உண்மையானதாக இருக்கும். நீங்கள் கடவுளுக்கு பயப்படுகிறீர்களோ இல்லையோ, கர்மாவுக்கு பயம் கொள்ளுங்கள். ஏனென்றால் கடவுள் கூட உங்கள் மீது கருணை கொண்டு நீங்கள் செய்த தவறுகளை மன்னித்து விடுவார். ஆனால் உங்களின் கர்மா இந்த உலகில் நீங்கள் எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் உங்களை அது தண்டிக்காமல் விடாது. நீங்கள் செய்யும் பாவங்கள் நீங்கள் மறைந்த பிறகும் உங்களை விட்டு விலகுவதில்லை. சில உண்மையற்ற உறவுகளிடம் எப்போதெல்லாம் நீ கோமாளியாகவும் ஏமாளியாகவும் இருக்கின்றாயோ அப்போதெல்லாம் நீ அன்பானவனாகவும் பாசமுள்ளவனாகவும் கருதப்படுகிறாய். எப்போதெல்லாம் நீ அன்புக்கும் பாசத்திற்கும் மதிப்பளித்து அடிபணிகின்றாயோ அப்போதெல்லாம் நீ ஏமாளியாகவும் பெரும் கோமாளியாகவும் பார்க்கப்படுகின்றாய். நாம் சந்தோஷமாக இருக்கும்போதுதான் அடுத்தவர்களிடம் பேசுவோம் என்றால் நாம் வாழ்க்கை முழுவதும் ஊமையாகத்தான் இருக்க வேண்டும். எந்த கசப்பான நிகழ்வுகள் நடந்தாலும் அதை உடனே மறந்துவிட்டு இயல்பாக பேசும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். எந்த ஒரு உறவும் தனக்கு முக்கியம் என்று நினைத்திருந்தால் அவ்வுறவின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க தவறியிருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. எந்த உறவையும் அதன் மதிப்பை உணராமல் இழந்துவிட்டு பிறகு வருந்தி வாழ்வதில் எந்த பயனும் இல்லை. இறைவன் நம்மிடம் எதுவுமே கேட்பதில்லை. ஆனால் அவன் காலடியில் கோடி கோடியாய் கொட்டுபவர்களை விட என்றும் ஏழையின் கரங்களில் தன்னால் முடிந்த சிலவற்றை போடும் மனிதர்கள்தான் உண்மையில் தர்மத்தின் பிள்ளைகள். மனைவியை அதிகம் நேசியுங்கள். மனைவியை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தினந்தோறும் சில நிமிடங்களாவது நேரம் ஒதுக்கி மனைவியுடன் பேசுங்கள். மனைவியை யாருடனும் ஒப்பிட்டு பேசாதீர்கள். எல்லா உறவுகளை காட்டிலும் இறுதி வரை உங்கள் கூடவே வரும் உறவு உங்கள் மனைவி மட்டுமே. பணமும் பதவியும் வந்த பின் மனிதனுக்கு வரும் முதல் வியாதி பார்வை குறைபாடுதான். ஏனென்றால் தன்னோடு இருப்பவர்களும் தன்னை உயர்த்தி விட்டவர்களும் அப்போது அவன் கண்களுக்கு தெரிவதே இல்லை. வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழ வேண்டும் எனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்த்து விடுவதுதான் நல்லது. வாதம் செய்பவர்களோடு மௌனம் செய்யுங்கள். சிலரின் மௌனம் அவர்களின் திமிரு அல்ல, தங்கள் கவலைகளை மறைத்து கொள்ள அவர்கள் அணிந்து கொள்ளும் முகமூடியாய் கூட இருக்கலாம். வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ பணம் மட்டும் போதாது, நல்ல குணமும் வேண்டும். அப்போதுதான் சில உறவுகளும் பல உயிர்களும் நம்மோடு அன்பால் ஒட்டி வாழ்ந்து இருக்கும். ஏழையாக இருப்பவர்களுக்கு நண்பர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் மனிதர்கள் விரும்புவது நல்ல மனங்களை அல்ல, அவர்களிடம் இருக்கும் பணத்தையும் செல்வத்தையும் தான். பணக்காரராக இருக்கும் சிலருக்கு நண்பர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் உணர்ந்து விலகி விடுவார்கள் மற்றவர்கள் எதனால் நம்மிடம் நட்பு வைத்து கொள்ள விரும்புகிறார்கள் என்பதை.
உங்கள் சோகத்தை வெளிக்காட்டாதீர்கள். யாரும் அதை பார்த்து உங்களோடு சேர்ந்து கவலைப்படவோ கண்ணீர் வடிக்கவோ மாட்டார்கள். உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை ரகசியமாக வையுங்கள். உங்களை சுற்றியிருக்கும் அனைவரும் உங்களுக்கு நல்லது நடப்பதையே விரும்புவதில்லை என்பதை உணருங்கள். நானாக யாரையும் வெறுக்கவும் இல்லை, விலகவும் இல்லை. என்னிடம் பேசக்கூட விருப்பம் இல்லாதவர்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறேன் என்று நிறைய பேர் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சில புரிதலற்ற உறவுகளால். ஒவ்வொருவருக்கும் ஒரு முட்டாளின் உதவி தேவைப்படுகிறது மற்றவர்களிடம் தன்னை அறிவாளியாய் காட்டிக்கொள்வதற்கு. நீங்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களிடம் உதவி பெறுபவர்களை நீங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்பதே நல்லது. தராசுக்கு நியாயம் அநியாயம் என்று தெரியாது. எந்த பக்கம் கனம் இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும். இந்த உலகில் நம்மை சுற்றியிருக்கும் சில மனிதர்களும் அப்படித்தான். உன்னிடம் பணமும் செல்வாக்கும் இருக்கும் வரைதான் உன் பக்கம் சாய்ந்திருப்பார்கள். எல்லா மனிதர்களும் கொஞ்சம் சுயநலவாதிகள்தான். ஒருவரை நேசிக்கும் போது அவர்களிடம் உள்ள கெட்டதை பார்ப்பதில்லை. ஒருவரை வெறுக்கும் போது அவர்களிடம் இருக்கும் நல்லதையும் பார்ப்பதே இல்லை. சக மனிதர்கள் செய்யும் நன்றியையும் நன்மையையும் மறப்பது மிகப்பெரிய பாவம் என்பதை நினைவில் வையுங்கள்.